சகிக்க முடியல போயிட்டார் அவர். அதானே?
அவரு மறுப்பு தெரிவிச்சாருன்னா அதுக்காக போகலாம்
இல்லை ஆமா, அதுக்காக தான் போனேன்னு சொல்ல முடியுமா? அதுக்காகலாம் போறதுன்னு சொல்றதுக்கு சீமான் மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்கிறாளா? அதிகாரி அவர் எவ்வளவு நெருக்கடி இருக்கும். எங்க அண்ணன் கமலஹாசனுக்கு இது தேவையா? ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது? அந்த கருத்தை எப்படி பார்க்கறது? எல்லாரும் எனக்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு உங்க அண்ணனுக்கு, எங்க அப்படி போயிட்டு இருக்காரு? நான் போய் அவர்கிட்ட என்ன சொல்றது? நாங்கள் சிறு வயதுலேருந்து அவரை நேசிச்சு மதிச்சு வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள். அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு கலைஞன் ஒன்றும் இல்லை, ஒருத்தர் இல்லை. அவர் உலக புகழ் பெற்றுட்டார். ரெண்டாவது அவர் சொல்ற கருத்தை பாருங்க, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அது கொஞ்சமா குடிங்க, அளவா குடிங்க. அப்படின்னா என்ன பண்ணும்? எங்க அண்ணன் மாதிரி ஒரு 50 பேரை போட்டு அளந்து ஊத்துங்கன்னு சொல்லி அளந்து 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 அதை எங்க அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும். ஏங்க அவன் குடிக்க போறான், அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன். படிச்சுக்கிட்டது என்ன அதெல்லாம் அப்படியே அதை படிச்சுட்டு கருமம் என்ன தேவை சொல்றது. ஐயா ஸ்டாலின் வந்து சொல்றாரு பாருங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, அந்த பொட்டலத்துல போடுங்க, நல்லா நிம்மதியா தூங்கலாங்கய்யா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதான் அது யாரோ ஒரு சார், அடே மாப்பிள்ள அங்கே போகாத, ஒன்றும் கிடையாது, இங்கே வா, டாஸ்மார்க் அது ஒன்றும் கிடையாது, சாராயம் 10 lakhs உடனே கிரெடிட் ஆயிருமாடாங்கிறான். இன்சூரன்ஸ்லாம் என்னங்க, அதெல்லாம் மாதம் மாதம் நம்ம கட்டிட்டு இருந்து செத்ததுக்கு அப்புறம் தருவாங்க. இது இமிடியட்டா கிரெடிட் ஆயிரும் 10 lakhsங்கிறான். நீங்கெல்லாம் தான் நான் இதை சாடி பேசணும். ஒன்றும் எனக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கெல்லாம் விமர்சிக்க மாட்டீங்களே,
நாங்க பேசிட்டு தான் இருக்கோங்க. அவர் வந்து கார்பரேட் வாங்குவோம் இல்லையா?
என்னத்த பேசுறீங்க சும்மா.
கார்பரேட் வாங்குவாங்க, அதுதான் வேலை
கள்ளக்குறிச்சி சம்பவத்துல நாம் தமிழர் கட்சி அடுத்த போராட்டங்கள் ஏதாவது இருக்கா?
எங்களுக்கு அது இல்லை வேலை, அது இல்லை. எனக்கு அதுல வந்து என் தம்பி எல்லாம் எனக்கு நான் மரக்காணத்துக்கும் போகல, இதுக்கு வரல. நான் நீ எல்லாரும் போனாங்களே, நான் போன இடத்துக்கு எல்லாரும் வந்தாங்களா? 8 வழிச்சாலை வேணாம், நீங்க வந்தீங்களா? நான் போராடி ஜெயிலுக்கு போனேன், நான் என் தம்பி இல்லை வந்தீங்களா? இந்த ஸ்டெர்லைட்டுக்கு போராடினேன், நான் அந்த இது அணு உலைக்கு போராட போனேன், நான் மீத்தேனுக்கு போராடினேன், எல்லாத்துக்கும் போராடினேன். பாண்டூர் நிலையம் பரந்தூர்ல வேணாங்கிறேன், இன்னும் வேணாம். இருக்கிற ஏர்போர்ட்ல பறக்க பிளைட் இல்லை, பைத்தியக்காரங்களா?